கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து இறையச்சத்தை குறித்து நாம் தியானிக்க இருக்கின்றோம். பாருங்க, நீதிமொழிகள் 14:2 என்கிற இறை வார்த்தையோடு இன்றைய இறை செய்தியை ஆரம்பிப்போம்.
நேர்மையாக நடப்பவர் ஆண்டவரிடம் அச்சம் கொள்வார். நெறி தவறி நடப்பவன் அவரை பழிப்பான். ஆமென்.
ஆமென். Praise the Lord. நேர்மையாக நடப்பவர் ஆண்டவரிடம் அச்சம் கொள்வார். அப்படியானால் இங்கே கேள்வி என்னன்னா, யார் கடவுளுக்கு அஞ்சி நடப்பார்? அந்த இறை வார்த்தையின் பதில், நேர்மையாளரே கடவுளுக்கு அஞ்சி வாழ்வார். பாருங்க, தாவீது நேர்மையாளராக இருந்தார், இறையச்சத்தோடு வாழ்ந்தார். இறையச்சத்தோடு வாழ்ந்த போதிலும் என்ன பண்ணாரு? பாவத்தில் விழுந்து விட்டார். பாவத்தில், அது பெரிய பாவத்தில் விழுந்து விட்டார். இன்ஃபேக்ட் நான் சவுலோட கம்பேர் பண்ணி பார்த்தோம் என்றால் இவர் செய்த பாவம் மிகப்பெரியது. என்னன்னா, அடுத்தவனுடைய மனைவியை அபகரித்துக் கொண்டார். பாருங்க, அவனையும் ஊரியாவையும் கொன்று போட்டார். ஆனால் தன்னுடைய பாவத்திற்காக, தன்னுடைய பாவத்தை அவர் உணர்ந்த போது அவர் மனம் நொந்து அழுதார், கடவுளிடம் மன்னிப்பை வேண்டினார். இது ஏன் அவருக்கு இந்த மன்னிப்பு கிடைத்ததென்றால், அவர் இறையச்சத்தோடு வாழ்ந்து வந்ததனால், நேர்மையாளராய் இருந்து தன்னுடைய நேர்மையிலிருந்து தவறியதால் அவர் இந்த பாவத்திலிருந்து மீண்டு வந்தார். பாருங்க, அடுத்தபடியா அதே தாவீது அரசர், நாம் பாருங்களேன், அதை பார்க்குறோம். 2 சாமுவேல் புத்தகம் 16வது அதிகாரத்தில் 6-8 வரை உள்ள இறை வார்த்தைகளை நாம் வாசிக்க கேட்கிட்டோம் என்றால், அதாவது தாவீதுனுடைய சவுலுடைய உறவினர் சிமையி தாவீதையும் தாவீதோடு இருந்தவர்களையும் பார்த்து கேட்கக்கூடாத வார்த்தைகளால் அவர்களை தகாத வார்த்தைகளை கொண்டு திட்டுகிறார். பாருங்க என்ன சொல்றாருன்னு கேட்போம் நம்ம இங்க.
அவன் தாவீது மீதும் தாவீது அரசரின் எல்லா பணியாளர் மீதும் எல்லா மக்கள் மீதும் அவர் தம் வலமும் இடமும் இருந்தவர்கள் மீதும் கல்லெறிந்தான். சிமெயி பழித்து கூறியது, இரத்த வெறியனே, பரத்தை மகனே, போ போ, நீ சிந்திய சவுல் வீட்டாரின் இரத்தப்பழி அனைத்தையும் ஆண்டவர் உன்மீது வரச் செய்துள்ளார். சவுலுக்கு பதிலாக நீ ஆட்சி செய்தாய் அன்றோ? ஆண்டவர் உன் மகன் அப்சலோமின் கையில் அரசை தருவார். இரத்த வெறியனான நீ உன் தீமையிலே அழிவாய். ஆமென்.
ஆமென். Praise the Lord. பிரியமானவர்களே, பாருங்க, இங்க சிமையி சொன்ன வார்த்தைகள் தாவீதை குறித்து சொன்ன அந்த அந்த தகாத வார்த்தைகள் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையா? இல்லை. உண்மையில பார்த்தோம்னா சவுல் தான் தாவீதை கொல்வதற்கு வழி தேடிக் கொண்டிருந்தார் இல்லையா? ஆனா என்ன சொல்றாரு? இரத்த வெறியனே, சவுலின் வீட்டாரின் சாவிற்கு காரணமானவனே என்று சொல்லி சிமையி தாவீதின் மீது பழி போடுகிறார். அது எப்ப? அரசரா இருக்கும்போது. சும்மா பழி போடல, கல்லை விட்டு எரிஞ்சு பழி போடுகிறார். இப்ப இந்த நேரத்தில் நம்ம ஒரு நிமிஷம் தாவீது இடத்தில் நம்மை வைத்து பார்ப்போம். பிரியமானவர்களே, நாம என்ன பண்ணியிருப்போம்?
என்னடா சொன்ன, என்னைய பார்த்து என்னடா கேள்வி கேட்ட என்று சிமையை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்போம். ஏன் தன்னுடைய கூட இருந்த படைவீரர்கள் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க தாவீதுட்ட, இவனை என்ன இந்த நாயை தூக்கி எறிஞ்சிடலாம் அரசன்னு சொல்லும் பொழுது, இல்லை, அவனை ஒன்றும் செய்ய வேண்டாம். அந்த பொறுமை, அதாவது நம்ம இன்னைக்கு நம்ம வந்து நம்மள்ட்ட ஒரு தவறு செஞ்சோம்னு வச்சுங்களேன், நம்ம தப்பை யாராவது நம்மள்ட்ட சுட்டி காட்டினாலே நமக்கு கோபம் வரும். யோசித்து பாருங்க, நமது தவறை நம்மிடம் வந்து ஒருவர் நீங்க செஞ்சது தப்புங்க அப்படின்னு நம்மள்ட்ட சுட்டி காட்டினாலே நம்ம அதை ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில் இருக்கிறோம் என்றால் நாம் இறையச்சம் இருந்து மிகுந்தவர்களா? நம்ம தவறை நம்ம ஒருத்தர் நம்மள்ட்ட சுட்டி காட்டும் பொழுது, ஓ I am sorry, நான் மாற்றிக்கொள்கிறேன் என்று நாம் நமது தவறை சரி செய்து கொள்பவர்களாக இருக்கின்றோமா, அல்லது நாம் நம்மை தவறை நியாயப்படுத்துகின்றோமா? இன்னைக்கு நம்ம பலரும் நம்முடைய தவறை நியாயப்படுத்தக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் தாவீது என்ன சொல்கிறார் பாருங்க, அதே 2 சாமுவேல் புத்தகம் 16ஆம் அதிகாரத்தில் 10-12 இறை வார்த்தைகள்.
அதற்கு அரசன், செருயாவின் மக்களே, இதை பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அவன் பழிக்கட்டும். ஒருவேளை தாவீதை பழி என்று ஆண்டவரே அவனுக்கு சொல்லியிருந்தால் இவ்வாறு நீ ஏன் செய்தாய் என்று யார் சொல்ல முடியும் என்றார். மீண்டும் தாவீது அபிசாயிடமும் தம் பணியாளர் அனைவரிடமும் கூறியது, இதோ எனக்கு பிறந்த என் மகனே என் உயிரை பறிக்க தேடுகிறான். பென்யமீன் குலத்தை சார்ந்த இவன் செய்யலாகாதோ? அவனை விட்டுவிடு.
பிரியமானவர்களே பாருங்க, அதாவது என்ன சொல்றார் தாவீது, அவனை விட்டுருங்க, என்னோட மகனே என்னைய கொல்றதுக்கு வழி தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது அவன் என்ன பண்ணுவான், விட்டுருங்க, அவனை விட்டுருங்க. நாம் இறையச்சத்தோடு வாழ்ந்து வந்தோம் என்றால் பிரியமானவர்களே, நம்மை பார்த்து யாராவது என்ன சொன்னாலும் நாம் பொறுமையோடு செல்வோம், நாம் பொறுமையோடு போவோம். ஏனென்றால் அனைத்தையும் பொறுத்து கொள்ளக்கூடிய மனநிலையை ஆண்டவர் நமக்கு தருகிறார். இன்னைக்கு இறையச்சம் என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்கக்கூடிய அளவிற்கு பலரும் இருக்கின்றார்கள். எரேமியா புத்தகம் 5:22 இவ்வாறாக சொல்கிறது பாருங்க.
உங்களுக்கு என் மீது அச்சமில்லையா என்கிறார் ஆண்டவர். என் முன்னிலையில் நீங்கள் நடுங்க வேண்டாமா?
நடுங்க வேண்டாமா? என்னிடம் அச்சம் இல்லையா உங்களுக்கு? என் முன்னிலையில் நீங்கள் நடுங்க வேண்டாமா? இன்னைக்கு ஆலயத்திற்கு வருகின்ற நாம் அந்த தெய்வீக திருப்பலியிலே பங்கு பெற்று இருக்கிறோம் இல்லையா? மொபைல் ஒலிக்குது, அங்க திவ்ய இருக்கிற ஆண்டவர் உட்கார்ந்து இருக்கிறத நம்ம கண்டுக்காம பேசிக்கிட்டு இருக்கிறோம், பராக்கு பார்த்து கொண்டு இருக்கிறோம் என்றால் அப்ப நம் இறையச்சத்தோடு தெய்வீக திருப்பலியில் பங்கு பெறுகிறோமா? இந்த கேள்வியை நாம் கேட்க வேண்டும். இந்த இறை அச்சத்திற்கும் இல்லாமல் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நாம் கடவுளை மிகவும் துக்கப்படுத்தி இருக்கிறோம்னா அதுதான் உண்மை. பாருங்க, பல நேரங்கள் நாம் கடவுளையே குறை சொல்கிறோம். அதாவது ஆலயத்துக்கு வந்து திருப்பலியிலையும் பங்கு பெற்றுக்கொண்டு அவருடைய உடலையும் இரத்தத்தையும் அந்த தகுதியின்மையோடு வாங்கி கொண்டு நாம் சாபங்களை பெற்றுக்கொண்டு ஆண்டவரை குறை சொல்கிறோம். எப்படி? எரேமியா 2:19 இவ்வாறாக சொல்கிறது பாருங்க.
உன் தீச்செயலே உன்னை தண்டிக்கும், உன் பற்றுறுதியின்மையே உன்னை கண்டிக்கும். உம் கடவுளாகிய ஆண்டவராம் என்னை புறக்கணித்து தீயது எனவும் கசப்பானது எனவும் கண்டுணர்ந்து கொள். என்னை பற்றிய அச்சமே உன்னிடம் இல்லை என்கிறார் என் தலைவராகிய படைகளின் ஆண்டவர். ஆமென்.
பிரியமானவர்களே, என்னை பற்றிய, அதாவது கடவுளை குறித்த அச்சம் நம்மிடமில்லை. எது நம்மை தண்டிக்கும்? நமது தீச்செயல் நம்மை தண்டிக்கும். எது நம்மை கண்டிக்கும்? இறை பற்றுறுதியின்மைக்கு நம்மை கண்டிக்கும். இப்படி நாம இறையச்சம் இல்லாமல் நாம் நமக்கு சாபங்களை வருவித்துக் கொண்டு நாம் கடவுளை குற்றம் சொல்வதில் என்ன பயன் சொல்லுங்க? எனவே அந்த கடவுளை பற்றிய இறை அச்சத்தோடு நாம் வாழ வேண்டும் என்றால், அதாவது தாவீது நேர்மையாளராக இருந்த பொழுதும் பாவத்தில் விழுந்த பொழுதிலும் அவர் தன்னுடைய பாவத்திற்காக மன்னிப்பு கேட்டார். அதுபோல இறை அச்சத்தோடு வாழ்ந்தோம் என்றால் நாம் அடிக்கடி நாம தெய்வீக திருப்பலியில் பங்கு பெற்றாலும், ரோசரி சொன்னாலும், நவநாளில் பங்கு பெற்றால் அடிக்கடி நல்ல ஒரு பாவ அறிக்கை செய்து, நமது பாவத்தை அறிக்கை செய்து அதன் பிறகு திருப்பலியில் பங்கு கொண்டால் நாம் நமது சாபங்களிலிருந்து விலக்கப்பட்டு நன்மையின் வழியில் வழிநடத்தப்படுவோம். பாருங்க, எரேமியா 32:40 இவ்வாறாக சொல்கிறது.
நான் அவர்களோடு என்றும் நிலைத்திருக்கும் உடன்படிக்கை ஒன்று செய்து கொள்வேன். எனவே அவர்களுக்கு நன்மை செய்ய நான் தவற மாட்டேன். என்னை பற்றிய அச்சத்தை அவர்களது இதயத்தில் பதிய வைப்பேன். இதனால் அவர்கள் என்னை விட்டு விலகிச் செல்ல மாட்டார்கள். ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
அவர்களுக்கு என்னை பற்றிய இறை அச்சத்தை அவர்களுக்கு பதிய வைப்பேன், அவர்களுக்கு நான் நன்மை செய்வேன் என்றார் ஆண்டவர். அப்ப அவருடைய பிள்ளைகள், அப்பாவுடைய பிள்ளைகளாகிய நாம் இறை அச்சத்தோடு வாழ்ந்தால், அப்பா நான் உங்களுக்கு எதிராக தப்பு பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி எப்படி அந்த ஊதாரி மைந்தன் தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து தந்தையிடம் திரும்பி வந்தானோ, அதுபோல நாம் அடிக்கடி பாவ அறிக்கை செய்து, இன்னைக்கு விழுந்துட்டேன்ப்பா, என்னை பாவத்திலிருந்து மீட்டுக்கு என்னை வழி நடந்துங்கப்பா என்று சொல்லி நாம் அந்த இறையச்சத்தோடு பாவ அறிக்கை செய்து வாழ்ந்து வந்தால் ஆண்டவர் நம்மை நிச்சயம் நன்மைகளோடு வழிநடத்துவார். ஆமென்.